வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று உலக பறவைகள் தினம் காலையில் ஒரு மெசேஜ் பார்த்தேன். அதே போல் நேத்தி ஒரு மெசேஜ் படித்தேன். அதை உங்களுக்கு பதிவு செய்யணும்னு நினச்சப்ப இது ரெண்டும் ஒன்றா ஒத்துப்போச்சு. நேத்தி படித்த செய்தியும் இன்று பறவைகள் தினமும் ஒத்துப்போகுது. அதனால் காலையிலேயே உங்களுக்கு சுறுசுறுப்பாக இந்த மெசேஜ். ஜே கிருஷ்ணமூர்த்தி இன்னும் ஒரு பெரிய தத்துவ விளக்கம் சொல்லக்கூடியவர் இருந்தார். அவரோட book think on these things, think on these things என்று சொல்லி ஒரு புத்தகம், அதிலிருந்து ஒரு பதிவு. சரி, இன்றைக்கி பறவைகள் தினம்ங்கிறதுனாலையும் வாழ்வியலை சொல்லக்கூடிய இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லுவோம். ஒரு பறவை மரண பயத்துடன் வாழ்கிறது என நீங்கள் நினைக்கிறீர்களா? நம்மளை சுற்றி இருக்கிற பறவைகள் ஏதாவது பயந்து ஐயோ நான் செத்துருவோம்னு சொல்லி பயந்துக்கிட்டு வாழ்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா? அதே போல் தலையில், அதாவது இந்த தழைகள்னு சொல்கிறோம் இல்லையா, மரத்தோட தழைகள், இலைகள், அது பழுத்து கீழே விழும்போது அந்த இலை மரணம் குறித்து பயம் கொள்கிறது என்ன நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒரு பறவை எப்போதும் மரண பயத்துடன் வாழ்வது இல்லை. அது மரணம் வரும்போது அதை சந்திக்கிறது. ஆனால் அந்த பறவை மரணத்தை பற்றி எப்போதும் சிந்திப்பதில்லை. அது வாழ்வது குறித்தே பெருமளவுக்கு ஈடுபாடு காட்டுகிறது. பூச்சிகளை பிடிக்கிறது. அந்த பறவை ஓடிப்போய் தனக்கு தேவையான உணவை தேடுது. அந்த பறவை ஓடிப்போய் ஒரு கூட்டை கட்டுகிறது, ஒரு பாட்டை பாடுகிறது. பறப்பதில் இருக்கும் மகிழ்ச்சிக்காகவே பறப்பது என பறவைகள் தங்கள் வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதாவது இறப்பை பற்றி பயமின்றி. பறவைகள் தங்கள் இறக்கைகளை அடிக்காமலேயே காற்றினால் அதனோடு அடித்து செல்லப்பட்டு வானத்தில் உயரே பறப்பதை நீங்கள் எப்போதாவது கவனித்து பார்த்திருக்கிறீர்களா? அதாவது பருந்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சட்டன் ஹைட்டுக்கு மேலே போயிட்டு அப்படியே ஃப்ளோட் ஆகிட்டே இருக்கும். ரெக்கையெல்லாம் அடித்து பறக்காது, அப்படியே என்ஜாய் பண்ணும். எப்படி முடிவில்லாமல் அவைகள் தாங்களாகவே வாழ்க்கையை அனுபவிக்கின்றன என்ன அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அது பாட்டே என்ஜாய் பண்ணி பறந்துக்கிட்டு இருக்கும். அவைகள் மரணம் குறித்து சிந்திப்பதே இல்லை. மரணம் வந்தால் அதுவும் சரிதான், அவைகள் அழிந்து விடுகின்றன. மரணம் வந்தால் என்ன நடக்கும் என்பது குறித்து சிந்தனையே அவைகளுக்கு இல்லை.
அவைகள் கணத்திற்கு கணம் வாழ்கின்றன. ப்ரெசன்ட் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. அப்படி தான் இருக்குது இல்லையா? மனிதர்களாகிய நாம் தான் எப்போதும் மரணம் குறித்து பெரிதாக சிந்திக்கிறோம். ஏனெனில் நாம் வாழ்வது இல்லை, அதுதான் பிரச்சனை. நான் இறந்து கொண்டு இருக்கிறோம், நாம் இறந்து கொண்டு இருக்கிறோம், வாழ்வது இல்லை என்று இந்த பதிவு முடிஞ்சுது. எப்படி பறவைகளை பார்த்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் தத்துவம் பாருங்கள். வாழ்க்கையில் சந்தோஷமாக ஏகாந்தமாக இருக்கணும். ஏன்னா முதல்ல மரண பயத்தை விடணும். வந்தால் பார்த்துக்குவோம், வந்தால் நம்ம பார்க்க போகிறதில்ல, அதையும் தாண்டி போயிட்டே இருக்க போகிறோம். அப்போ ஏன் அதை பற்றி கவலை கொள்வானேன்? அப்போ கவலை கொள்கிறோம் ஏன்னா, ஐயோ என் பிள்ளை என்ன ஆகும், என் பொண்டாட்டி என்ன ஆகும், என் சொத்து என்ன ஆகும், என் சுகம் என்ன ஆகும். ஏன்னா அந்த நாள் வரட்டும், அதுக்காக ஏன் இப்போ கவலை பண்ணணுங்கிறது தான் இந்த பறவைகளை பார்த்து நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய வாழ்வியல் தத்துவம். ஏன்னா அந்த பறவைக்கும் குடும்பம் இருக்குது, பிள்ளைகள் இருக்கிறாங்க, கூடு இருக்குது. ஆனால் இறப்புங்கிறத பற்றி அது சிந்திக்கிறதில்ல. அதே போல் வாழ கற்றுக்குவோம். வாழ்வை அந்த கணத்தில் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.